இனிமேல் ரெகுலராக வர கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். சீனா.
மாமி பட்டு மாமியை காணுமே, எங்கே போச்சு?
பட்டு உள்ளே போயிட்டான்.
ஐயோ, பட்டு மாமி இல்லைனாலே
உள்ள பாப்பா இருக்கா உள்ள. சொல்லு, எந்த இலையை கடிச்சாங்க? திருப்பி அந்த கேப்ப இலையை கடிச்சிட்டாங்களா?
அது பாதி இலையா இருக்கு. அது அப்படியே முளைஞ்சி வரும். வந்தால் புதுசாக தானே வரும்.
இல்லை, அது ஆல்ரெடி உடச்சிட்டாங்க இவங்க. ஓடி போய் மங்கியை பிடிக்கிறேன்னு ஒரு நாள் ஃபஸ்ட்டு துளுக்கும் போதே மொனை கூட உடஞ்சிச்சு. அந்த உடஞ்ச இலையில பாதி வந்தது. இவங்க கட் பண்ணி போடல.
ம்.
பட்டு மாமி இங்கே இருக்கா, பாப்பா தான் உள்ளே இருக்கா.
பட்டு மாமி பாய்ங்க.
பட்டு
பட்டு
விடுதலை ரெண்டு
பட்டு பட்டு பட்டு
இல்லையே, விடுதலை. ஐயா, நான் எப்படி படித்தேன் பாரு அகில், விடுதலைன்னு படித்தேன், விடுதலைன்னு படிக்கல.
பட்டு மாமி.
இல்லையே, நீங்கள் பார்த்துட்டீங்களா அகில்? ஹாய் கருப்பு பிரதர், நல்லா இருக்கீங்களா? கருப்பு சாமி பிரதர், சாப்பிட்டீங்களா? பட்டு டேடி கூப்பிட்டு தயவு செஞ்சு அங்கே போ. ரெண்டு கையில் ரெண்டு ஃபோன் வச்சுன்னு சமாளி. டேடி போ ப்ளீஸ் டேடி. இவ்வளோ ஏன் டேடி ஏன் பக்கம் திருப்பி விட்ட? இவ சரியான
சரி வா, இங்கே வா, இங்கே வாம்மா, இங்கே வா தங்கம் அப்படி.
போ பாப்பா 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 பாப்பா. அதை விட்டு ஆச்சு வச்சு ஏன் பக்கம் திருப்பி விட்டுற?
நான் திருப்பல அவளா வர உன்னை தேடி, அதுக்கு எவ்வளோ பாசம் பாரு.
அப்படியா? ஐயோ, நான் சாதாரண படத்தையே அழுதுருவேனே நான் அகில். இதை எமோஷனல் படம் சொன்னா இன்னும் கழுதுற கழுதுறேன், இதை அழுவேன். சாப்பிட்ணுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம். சுமிய
கொலுசே நான் போடலைப்பா, கால் குத்துதுன்னு. ஆமாம், லைக் போடுங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் இருக்குது, பிடிச்சவங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
சுமிய
சொல்லு டாடி. போய் சாப்பிடு போ டாடி. நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், போய் சாப்பாடு போட்டு சாப்பிடுன்னு. போ. இவங்களுக்கு சாப்பாடு போடணுமா? இப்போ போட்டாச்சா? அதை ஏதாச்சும் பண்ணு டாடி, போ டாடி.
போனோம் அது போட்டோம்.
இப்போ போட்டு வந்துடுறேன் போய்.
நம்ம சாப்பிட்டுட்டு கையை வச்சா நல்லாயிருக்கும், இல்லைன்னா வாசனை.
அப்புறம் நீ வந்து என் நைஸாக என் பக்கம் டைவர்ஷன் திருப்பி திருப்பி விட்டுருவ. கட்டளையை, அன்பு கட்டளையை தவிர்க்க வேற முடியாது.
நான் பிசைஞ்சு வைக்கிறேன், நீ கவலைப்படாத.
Please help me, எப்படியாச்சும் ஹெல்ப் மீ. பட்டு மாமி எங்கே தாவிக்கின்னு போகிறாள்.
யோ அகில, என்ன ஏன் பண்ணுற நீனு?
டேடிம்மா 12 மணி ஆனால் அப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதும்மா, சாட்டர்டே வந்துடும்.
சரி ஏன் டக்குன்னு அரை மணி நேரம் போடல போதும்.
இப்போ பாப்பா என்ன ஃபோனை வந்து என்ன பண்ணிட்டு வர? கேமரா திருப்பி விட பார்க்குறியா? பார்த்தியா அவ பண்ணதை? இல்லை கீழ் சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கீழ்? சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சமைச்சிட்டோம். சிக்கன் கிரேவி, ரசம், ரைஸு. சாப்பிட்ணும். கண்
பட்டு பட்டு
ஃபேக் ஐடிங்க தொல்லை தாங்க முடியல. என்னைக்காச்சும் ஒரு நாள் லைவ் வந்தாலும் இதுங்க தொல்லை தாங்க முடியல.
அப்படியே மூஞ்சில குத்து அப்படியே பீஸ் போன பல்பை வச்சுக்கின்னு வந்துடுறானுங்க.
ஐயோ, இந்த லைட்டு வேற சோதிக்குதுடா என்ன, முடியல. ஐயோ கடவுளே, எப்படி கவர் பண்ணாலும் தொல்லை பண்ணுது. Hi Cheena, new year celebration எப்படி போச்சு? நல்லா போச்சா? நான் சாப்பிட்டேன். ஹோட்டலில் chicken rice. Oh my God, ஹோட்டலா? வீட்டில் இல்லையா?
மாமி பட்டு மாமி.
அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? Akhil, Cheena much better. Okay good. நானும் அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், லைட் ஆஃப் பண்ணணும். ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ தான் இங்கே வந்தேன். அங்கே இங்கே வந்ததுலேருந்து வீட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 8 லைட்டுக்கு மேலே இருக்குது. 8 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 1 2 3
3 3 6.
6, அங்கே சைடில் ஒன்று இருக்கே, 7 லைட்டா?
7.
கரெக்டாக ஒன்று கழட்டிட்டுமே, 8 தானே? ஆ, 8 லைட்டு வீட்டை சுற்றி இருக்குது. அது ஆஃப் பண்ணுறதே இல்லை. అట్నే మాట్లాడితే ఇన్ని పట్టి కొంతసేపు. ఇందా డాడీమా, కొంతసేపు పట్టుకో. అఖిల్ చీనాతో మాట్లాడు.
அகிலே அகிலே என்ன பண்றோம்?
சொல்ல துடிக்கிறீரே, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
உங்களுக்கு.